இதில் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் சொல்கின்ற போது, பனையூர் பண்ணையார் விஜய் செத்தவன் குடும்பத்தில் ஒன்றை பார்க்க வரணும்னு கடுமையாக விமர்சனத்தை வைத்திருக்கிறார். இவ்வளவு சிக்கல்கள் இதில் இருக்கிறது என்று திரு அனஞ்சித் சொன்னார். இப்போ பிரச்சனைகளை நாங்கள் சந்திக்கிறோம், எங்களுக்கு மட்டும்தான் இவ்வளவு அழுத்தம் இருக்குன்னு. திரு அக்னீஸ்வரன் பேசும்போது என்னென்னா, கட்டமைப்பை உருவாக்காமல் இருக்கக்கூடிய சில சிக்கல்கள் அவருக்கு, அதை பயன்படுத்தி திமுக அவர்கள் மீது இது போன்ற நிகழ்வுகளை பயன்படுத்தி கொள்ளலாம், அதிலிருந்து ஆதாயம் பெறலாம் என்று சொல்கிறார்கள். ஆனால் ராஜகம்பீரன் அவர்கள் சொல்கின்ற போது இல்லை, அடிப்படையிலேயே பிழை இருக்கிறதுன்னு சொன்னார். கிட்டத்தட்ட திரு ஆதம் தீச்சன்யாவும் அந்த நிலைப்பாட்டில் சொல்கிறார்கள். மனிதர்கள் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இன்னும் கொஞ்சம் ஒரு மேல்நிலைக்கு அடுத்த நிலையை நோக்கி நகர வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை சொல்கிறார். நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? இது ஒரு அரசியல் என்ற நிகழ்வா ஆதரவாக பார்க்க?
இல்லை, முதல்ல ஐயா அவர்கள் மிக சிறப்பாக சொல்லியிருந்தாங்க. நாங்கள் எடுத்து வைத்த கருத்துக்களை ஒரு தனி மனிதராக, நாங்கள் ஒரு அரசியல் கட்சியாக அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக முதல் முதலில் இந்த கட்சி துவங்கி முதல் கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு கோட்பாடு இதான் சொல்லி அறிவித்த நாள் முதல் நாங்கள் இந்த அச்சத்தின் காரணமாக தான் தொடர்ச்சியாக இந்த கட்சியை விமர்சித்து கொண்டே இருக்கிறோம். எந்த ஒரு அரசியல் கட்சிக்கான எந்த அடித்தளமும் இல்லாமல் தொடர்ச்சியாக இவர்கள் ரசிக மனப்பான்மையில் தன்னிடம் இருக்கக்கூடிய ரசிகர்களை மட்டுமே வைத்துக்கொண்டு இந்த நாட்டை ஆண்டு விடலாம் என்று ஒரு பெரிய மனக்கோட்டை கட்டிக்கொண்டு தவறான முன்னுதாரணமாக இங்கு இருக்கக்கூடிய இளைஞர்களாக இருக்கட்டும், அவரை பின்பற்றி இருக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், எல்லோரையும் ஒரு தவறான முன்னுதாரணமாக இருந்து கொண்டு அவர்களை வேறு ஒரு தளத்துக்கு நகர்த்தி போகிறாங்க. அது ரொம்ப ஆபத்தானது. இந்த மண்ணிற்கு ஒவ்வாமையாக ஒரு இடத்துக்கு அவர் நகர்த்தி போகிறாங்கிறது தான் நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக அவர்களை விமர்சித்து கொண்டே வந்து எங்களுக்கு அவர்களிடம் நேரடியாக
ஆனால் ஆரம்பத்தில் நாம் தமிழர் தான் திரு விஜயை வரவேற்றது, அவர்தான் வர வேண்டும், தம்பி வர வேண்டும், எங்களுக்கு கூட இருக்கணும்னு சொல்லி முதலே சொன்ன.
இல்லை அது அதான் அவங்கள்ட்ட சொன்னேன். கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, நாங்கள் எந்த இடத்தில் பயணிக்க ஆரம்பிக்கிறோம் என்று சொன்ன பிறகு நான் சொல்லியிருக்கேன். ஒரு கட்சி தொடங்கும் போது ஒரு கேண்டிடேட் உள்ளே வரும்போது அவர்களை வந்து நீங்கள் எதுவுமே தெரியாமல் நீங்கள் விமர்சிக்கக்கூடாது. அவர் என்ன காரணத்துக்காக வர்றாங்க. நாங்கள் அதுவரை காத்திருந்தோம். ஒரு புதிய சக்தி உள்ளே வருது அப்படிங்கும்போது வரவேற்றோம், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இவர்கள் இந்த நிலைப்பாடை எடுத்துக்கொண்டு இன்னைக்கு வெளிப்படையாக கேட்குறேன், இன்னைக்கு 30 நாள் ஆச்சு.
இந்த ஒரு இடைக்கேள்வி, ஒரு சாரி மன்னிக்கணும். இதில் என்னென்னா, இந்த இப்போ விமர்சனங்கிற வைக்கக்கூடிய அந்த பார்வை எப்போ தெரிஞ்சது? இந்த ஒரு 5 மாசமாவா இல்லை அதுக்கு முன்னாடி இருந்தேவா?
நீங்கள் கட்சி தொடங்கி அவர்கள் கொள்கை ஆரம்பித்த அன்னைக்கே அண்ணன் அவர்கள் விமர்சனம் சொல்லிட்டாங்க, நீ ஒன்று இந்த பக்கம் நின்று இல்லை அந்த பக்கம் நின்று, இடையில போனான்னா நீ ஆபத்தில் மாட்டிக்குவேன்னு சொன்னது.
நடுவில் என்ன அடிபட்டு சேர்த்து போகும்.
அதனால தான் நீங்கள் எந்த இடத்துலையுமே தெளிவான புரிதல். இன்னைக்கு 30 நாள் ஆயிடுச்சுங்கிறீங்க. கட்சியை சார்ந்த யாராவது வெளியில் வந்து பேசியிருக்காங்களா? இன்னைக்கு நண்பர் பேசுகிறாரு, இவர் வந்து ஒரு ஆதரவாளர், அவ்வளோதான். அந்த கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளரோ இல்லை கட்சியின் முக்கிய நிர்வாகிகளோ வெளியில் வந்து இதெல்லாம் நடந்தது, இதற்கு நாங்கள் பொறுப்பேற்கிறோம், எங்களுக்கு நாங்கள் காவல்துறையுடன் அனுமதி கேட்டோம், கொடுக்கல, ப்ரெஸ்ஸை மீட் பண்ணுங்க, ப்ரெஸ்ஸை மீட் பண்ணி பேசுங்க. உங்களுக்கு அப்போ நீங்கள் அன்னைக்கு போய் என்னால் போக முடியல, நான் போகிறேன்னு சொல்கிறேன், நான் பாதி வழியில் நிற்கிறேன், என்னை உள்ள அனுமதிக்க மாட்டுறாங்க, வெளியிலேருந்து பேசட்டும். என்ன பண்ணிடுவாங்க? விஜய் அவர்களை என்ன செஞ்சுருப்பாங்க சொல்லுங்கள்? வாகனத்தை எடுத்துக்கொண்டு நான் கரூர் போகிறேன்னு சொல்கிறாரு.
அவரது உயிருக்கே ஆபத்து இருக்குன்னு சொல்கிறார்.
நான் என்ன இதெல்லாம்? எந்த தலைவருக்காக இந்த மாதிரி நடக்குமா? இப்படி சொல்லுவாங்களா யாராவது? மக்கள் உன் பின்னாடி இருக்கிறா நீ சொல்ற, இவ்வளோ கூட்டம் உங்களை பார்க்க வருதுன்றீங்க, உங்களுக்கு எக்ஸ் பிரிவு ஒய் பிரிவு எல்லா பாதுகாப்பும் இருக்குங்கிறீங்க.
ம்
நீங்கள் வீட்டுக்குள்ளே 30 நாள் முடங்கி இருக்கிறதுக்கு நீங்கள் ஒரு காணொலி போட்டு அவரோட பேசுகிற கூட 2 நிமிஷத்தில் போயிட்டீங்களே.
ம்
உங்கள் கட்சியினோட எந்த அஃபிஷியல் கொள்கை பரப்பு செயலாளர்களோ இல்லை யாருமே வந்து பேசவே மாட்டீங்களே. இன்னைக்கு நீங்கள் வந்து சொல்கிறீங்க கப்பு டீயோட கப்பு சூடாக இருக்கீங்க, அதே மாதிரி தான் இங்கேயும் இவர்கள் கட்சியை சார்ந்த யாருமே பேசலை. இன்னைக்கு வந்து கப்பு மட்டும்தான் சூடாக எல்லா இடத்துலையும் பேசிக்கிட்டே இருக்காங்க.
ம்
இந்த கப்பு தான் பேசுறே தவிர கப்பு உண்மையிலே அவர்களுக்கானவர்களா, அவர்கள் அங்கே நடக்குது தெரியுமா? லயோலா மணி முதற்கொண்டு யாருக்குமே தெரியாது.
ம்
அதான் அந்த கட்சியோட குடும்பம். இன்னைக்கு அந்த கட்சியோட பொருளாளர் போய் நிற்கிறாரு, அங்கே யாருக்கும் தெரியல, உள்ள விடல. ஒரு மணி நேரம் கழிச்சு தான் உள்ள போறாரு.
இல்லை, ஐடி கார்டு இல்லாமல் நீங்கள் எப்படி உள்ளே போக முடியும்னு?
ஏங்க அந்த அந்த கட்சியை சார்ந்த பொருளாளர் தெரியாதா யாருக்கும்?
அது மறித்தவர்கள் அங்கே இருக்கக்கூடிய தனியார் செக்யூரிட்டிஸ்.
முகம் தெரியாதா அவங்களுக்கு? தெரியாதா இவர் வருவார், இவரை பார்க்கணும்னு தெரியாதா?
ம் ம்
அங்கே வந்து கட்சியை சார்ந்தவர்கள் நிற்க மாட்டார்களா?
சரி.
இந்த நிலைமை தான் இருக்குது. இன்றைக்கி அவர் வந்து ஒரு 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 பாதிக்கப்பட்டவரின் கணவரோ இல்லை அவரோட அண்ணனோ கூட்டு போகிறாங்க, ஸ்ட்ரெச்சர் வச்சு பஸ்ஸில் ஏற்றுறாங்க. ஏன் அவர் கார் இல்லையா? காரில் கூட்டு போக மாட்டீங்களா? இவ்வளோ கஷ்டப்பட்டு அவரை மேலே ஏற்றி அந்த வண்டியில் தான் கூட்டு போகணுமா? நீங்கள் இவ்வளோ செய்கிறேன்னு சொல்கிறீங்க. அப்போ இனிமேல் இந்த தமிழக இதில் எங்கெல்லாம் இறப்பு நடக்குதோ அதுக்கெல்லாம் வந்து எல்லாரும் வாகனம் வச்சு நீங்கள் கூட்டு போய் அவர் வீட்டுக்கு இறக்கிடுவீங்களா?
ம்
இது என்ன மாதிரியான? அப்புறம் இதை போய் சாடிஸ் மனப்பான்மைன்னு சொல்லலாம், வேற என்னன்னு சொல்லுவாங்க.
ம்
ஆனந்த் கோச்சிக்கிறார். இதை விட மோசமாக தான் இன்னைக்கு மக்கள் அவரை பேசி கொண்டிருக்கிறாங்க.
ம்
திருப்பி இவ்வளோ 30 நாட்களும் இந்த மக்கள் எல்லாம் இதை வந்து எள்ளி நகையாடு சொல்லி கொண்டு இருக்கும்போது இதே வேலையை திருப்பி செய்கிறார் அப்படின்னா, உள்ளே இருந்தார், அவர் அழுதாரு, அவர் புரண்டாரு, காலில் விழுந்தாரு, அவரே கொண்டு போய் கப்பில் காப்பி வந்து கொண்டு போய் கொடுத்தாரு. இதெல்லாம் ஒரு செயலா சொல்லுங்க?
இல்லை, அதில் இருந்து எந்த புகைப்படமும் வரல.
இதெல்லாம் இல்லை, இதெல்லாம் இது
அங்கேருந்து என்ன கூட எந்த புகைப்படமும் வரல. அது அஃபிஷியல் இல்லை, அது ஃபேக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது
அப்போ அஃபிஷியல் வரவும் இல்லை. அப்போ இதை பற்றி என்ன நடக்குதுன்னு தெரியல.
ம்
அப்போ ஒரு கட்சியின் தலைவர் தன் கட்சியை சார்ந்த இல்லை கட்சியை பார்க்க வந்தவர்கள் இத்தனை பேர் இறந்து போயிருக்காங்க, 41 பேர் இறந்து போயிருக்காங்க, நான் வந்து பணம் கொடுத்துட்டேன்.
ம்
ஒருத்தர் சொல்கிறார், கட்சியை சார்ந்தவர் சொல்கிறாரு, அவர்கள் வந்து இன்ப சுற்றுலா பார்க்குறக்கா அவர்கள் வந்து விஜய் போனால் பார்க்க முடியாது, அவரை நாங்கள் இங்கே கூப்பிட்டு வரோங்கிறார்.
ம்
அவர்கள் மனநிலை எந்த மாதிரி இருக்குன்னே புரியலையே. இன்னைக்கு வந்து இவ்வளோ பேர் பாதிப்படைஞ்சிருக்கும் போது நீங்கள் 30 நாட்கள் வேற எதுவுமே வேணாங்க, ஒரு அரசியல் கட்சியாக விமர்சனம் நான் வேற எதையும் விட்டுருங்க, 30 நாள் இந்த தமிழக மண்ணில் நடக்கக்கூடிய எந்த பிரச்சனைக்காவது இவர்களிருந்து ஒரு அறிக்கை, ஒரு குரல்.
ம் ம் ம்
இன்னைக்கு வந்து நெல் வந்து கொள்முதல்ல இன்னைக்கு வந்து நிலையங்கள் இல்லை, எல்லா இடத்துலையும் குடோன் இல்லை, பேசியிருக்காங்களா?
பிரச்சனைகள்
அது பேசக்கூடாதா? 30 நாள் அதை பற்றி பேசக்கூடாதா? இன்னைக்கு எல்லா இடத்துலையும் ரோடுகள் இல்லை, சாலைகள் இல்லை, குண்டு குழியுமா இருக்குது.
13.
இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் வந்து தண்ணீர் தேங்கி நிற்குது. இன்னும் 24 மணி நேரத்தில் மிகப்பெரிய புயல் வரப்போது, அந்த ஆபத்தை நோக்கி இதற்காக பேச மாட்டாங்களா?
அப்போ இந்த கட்சிங்கிறது எதற்காக இருக்கு?
ம் ம்
அப்போ இந்த கட்சியை பற்றி அப்புறம் விமர்சனமே செய்யக்கூடாது. இப்போ ஏற்பட்ட கட்சி தான் இந்த மண்ணுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடாது, நாசகர சக்தி நான் சொல்கிறோம். இந்த மண்ணுக்கு தேவையில்லாத ஒரு கட்சியாக இன்னைக்கு தவெக வந்து நிற்கிதுன்னு சொல்கிறோம்.
நாசகார சக்தின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அதில் என்ன இருக்குது?
வேற வேற என்ன வேற நீங்க நான் என்ன சொல்றேன், 2 வருஷம் ஆச்சு, 2 வருஷம் ஆச்சு.
சரி, அதில் மக்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கலாம், ஒரு விஷயத்தை சொல்லலாம். அதற்காக வந்து அதுக்கு கட்சியே வேணான்னு டிசைட் பண்ணக்கூடியதுக்கு இருக்கக்கூடியது இல்லை.
இல்ல அப்புறம் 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 இந்த கட்சி எந்த இடத்துல வந்து நிக்கின்னு இருக்குல்ல? 2 வருடமா நீங்க கட்சி இந்த மண்ணுக்காக என்ன செய்தீங்க, என்ன செஞ்சீங்க?
ம்
இன்னைக்கும் நீங்க ஒரு சாதாரண விஷயத்துக்கு ஒரு தலைவன் ஓடி ஒளிகிறானே, உன்னை பின்பற்றி எப்படி மக்கள் வந்து நிற்பாங்க? மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா நீங்கள் என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி போய் களத்துல நிக்கணும்.
அபைடிங் the rules, அந்த என்ன சட்டத்திட்டங்கள் இருக்கோ அதுக்கு நாங்கள் திட்டம் இருக்கோம்.
நான் என்ன சொல்றேன், நீங்க காவல்துறை எனக்கு வந்து இது கொடுக்கல, அனுமதி மறுக்கல.
அனுமதி மறுக்குது.
எங்க வந்து ப்ரெஸ் மீட் வச்சு சொன்னீங்களா? எங்கேயாவது சொன்னீங்களா? இல்லை இதனால நாங்கள் வர மறுக்கிறோம், இதனால வரலை அப்படின்னு எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்கள் ப்ரெஸ் மீட் கொடுத்து சொல்றீங்களா?
ம் ம்
அப்போ மக்களுக்கு தெரியும்ல, நீங்கள் வந்து இதை வந்து காவல்துறைக்காக இல்லை வழக்கு நடக்குது, வழக்குக்காக நாங்கள் வரவில்லை, இதுதான் காரணம்னு சொல்றீங்க. அப்புறம் ஏன் நீங்கள் வந்து மண்டபம் கொடுக்கலங்கிறீங்க? மண்டபம் கொடுக்கலன்னு ஏன் சொல்றீங்க?
ம்
இத்தனை நாட்கள் நீங்கள் வந்து வெளியிலே போகலையா? ஆதவர்ச்சுனா அடுத்த இரு நாளுக்கு முன்னாடி பாஸ்கெட் விளையாட டோர்னமெண்ட்டுக்கு போனார். அங்கே என்ன சொன்னார்? 16 நாள் நாங்கள் வெயிட் பண்ணுறோன்னாரு. 16 நாளுக்கு அப்புறம் என்னாச்சு? 30 நாள் தள்ளிட்டாங்க. ஏன் தள்ளாங்க? நாங்கள் 16 நாள் துக்கம் மனுஷிக்கிறோம். எங்கேயாவது ஒரு இடத்துல இந்த இறந்தவர்களுக்காக ஒரு மலரஞ்சலி, ஒரு புகைப்படம் வைத்து, இல்லை இறந்தவர்கள் குடும்பத்துக்கு அங்கே உள்ளவர்கள் எல்லாம் போய் சேர்ந்து
ம் இல்லை, இன்று செய்திருப்பதாக தகவல். இன்று வந்து அந்த அந்த தனியார் நட்சத்திர விடுதியில் செய்திருக்காங்கன்னு சொன்னார்.
எதற்காக 30 நாள்? இதற்கும் எதற்காக 30 நாள் காத்திருக்கணும்?
அதுதான் அவர் சொல்கிற எஸ்ஓபி நாங்கள் ஃப்ரேம் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணோம், 19ஆம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணோம், அதுக்கு வந்து ஆர்டர் கொடுத்துருவாங்க, நாங்கள் அங்கே போயிடலாம்னு நினச்சோன்னு சொன்னார்.
இல்லை எஸ்ஓபி இல்லை எஸ்ஓபி எதுக்காக? நீங்கள் இனிமே கூட்டம் நடத்தும் போது இந்தந்த ரூல்ஸ் வழிமுறைகள்லாம் நீங்கள் பின்பற்றணும்னு சொல்லி எல்லா கட்சிகளுக்கும் அது உண்டு.
வழிமுறைகளை
ஏதோ இவருக்கு மட்டும்தான் அப்படி போடணும். ஏன்னா ஏன் இவர்களுக்கு மட்டும் புதியதாக ஒன்று வருதுன்னா இவர்கள் எல்லாமே புதுசாக செய்கிறாங்க.
ம் ம்
இது வரைக்கும் யாரும் நேரடியாக போய் பார்த்து தான் இருக்கே தவிர இவர்கள் வீட்டுக்கு கூட்டது எல்லாமே புதுசு தான்.
ம்
அதே மாதிரி அவ்வளோ பெரிய கூட்டம் அங்கே நிற்கிது, அங்கே உள்ளே போகக்கூடாதுன்னு காவல்துறை சொல்கிறாங்க.
ம்
அதை மீறி இவ்வளோ பெரிய வாகனம் உள்ளே போகும்போது அந்த இடத்தில் மிகப்பெரிய தள்ளுமுள்ளு நடக்குது. வாகனம் உள்ளே போனதுனால தான் நாங்கள் தள்ளுமுள்ளே நடக்குது. அது வரைக்கும் எல்லாம் கூட்டமாக அப்படியே நிற்கிது. வாகனத்தை உள்ள
வாகனம் போனதால் தான் நடக்குதுங்கிறது உறுதிப்படுத்தப்பட்ட தகவலா?
வாகனம் நீங்க காணொலியை பாருங்க, வாகனம் உள்ள போனோன்னு தான் கூட்டம் மேலே ஏறி போக முடியல.
அது உறுதிப்படுத்த
அவங்களால தள்ளி இந்த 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 கூட்டம் நகர்ந்து போறதுக்கு இல்லாம இரண்டு பக்கம் தடுப்பு இருக்கு, சுத்தி மேலே ஏறுறான், கூரையை பெத்துக்கிட்டு மேலே ஏறுறான்.
சரி
அப்போ என்ன ஆகுது? மூச்சு விட முடியல. அங்கே இருக்கிற ஜென்ரேட்டர் கிட்ட கொஞ்சம் சந்து இருக்கு, அதுக்குள்ள போறான். அப்போ இதுக்கெல்லாம் நீங்க தார்மீக பொறுப்பே இருக்க மாட்டீங்க. எல்லாமே அரசு சொல்லுவீங்க அப்படின்னா அரசும் இதுல காரணம். நாங்கள் மாற்று கருத்தே சொல்லல.
சரி,
ஐயா சொன்னார் இல்லையா, அரசும் அதுல காரணம் இருக்கு. இவர்கள் அவர்களோட இதை தட்டி கழிக்கிறாங்க. ஏன் நான் சொல்றேன்னா, இதுவரை கைது பண்ணவே இல்லை, இதுவரை அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவே இல்லை. அவர்கள் ஆதவர்ஷம்
எந்த அழுத்தமும் இல்லாததே, அந்த கைது நடவடிக்கை இல்லாததன் காரணம் தான் ராஜகம்பீரன் சொன்னார்.
அதை தான் சொல்றேன், ஏன் பண்ணாம இருக்கீங்க? உங்களுக்கு ஏன் அந்த அச்சம்? திமுகவுக்கு ஏன் அந்த அச்சங்கிறேன்?
திமுகவுக்கு அச்சப்பட வேண்டியதில் என்ன இருக்கிறது?
ஏன் ஆதவர்ஜுனா ஒரு ட்வீட் போடுறாரு.
ஆதவச்சுன்னா ஒரு ட்வீட் போடுறாரு, அதை அடுத்த சில நொடியில் டெலீட் பண்ணுறாரு. அதை நீங்களே பேசுறீங்க, ஏன் அவர் மேல் நடவடிக்கை எடுக்கல?
ம்
ஒரு குறைந்தபட்சம் அவர் மேலே ஒரு எஃப்ஐஆர் கூட போடல. ஏன் இது வரைக்கும் ஏன் அவரை விட்டு வச்சிருக்கீங்க?
ம்
அது நள்ளிரவுல தனி விமானத்தில் போய் பாதிக்கப்பட்டவர்களுக்கு எல்லா உதவியும் செஞ்சவர்கள் மீதே கொலைப்பழி சாட்டுகிறார்கள் என்று சொன்னா
ஏன்னா
ம்
கைது நடவடிக்கை எடுத்திருந்தால் இதை அரசியலாக மாற்றியிருப்பார்கள். எனவே சட்டத்தின் நடவடிக்கை எடுத்துப்போம், காவல்துறை நடவடிக்கை வேண்டாம் என்று அரசாங்கம் முடிவு செய்கிறது.
நீங்க
சரி.
சட்டப்படி தான் நீங்க நடவடிக்கை எடுக்கணும்ல.
அரசாங்கத்தின் தவறை ஒப்புக்கொண்டு அவர்கள் குற்றவாளிகளாக அரசாங்கம் பார்க்கல.
அரசாங்கத்திற்கு என்ன,
ம்
நான்
அரசின் மீது எந்த தவறும் கிடையாதுங்க.
அப்படின்னா ஏன் கைது செய்யல?
நான் என்ன சொல்றேன்,
சரி,
நாம தப்பு பண்ணிட்டோம்.
அரசாங்கமா தண்ணி பாட்டில் கொடுக்கும்,
இல்ல
நிறைவு செய்வோம்.
7 மணி நேரம் காக்க வச்சா.
திமுக தான் செய்ததோ இல்லை, நான் அப்படி சொல்லலை. ஆனால் திமுக செய்ய வேண்டிய விஷயத்தை மௌனம் காத்து இவர்களை வளர விட்டதுலையும் திமுக பங்கு இருக்கு.
ம்
தொடர்ச்சியாக இவர்களை இந்த நிலைமைக்கு கொண்டு போயிட்டு 400 பேர் மயக்கம் அடைஞ்சிருக்காங்க. அதற்கப்புறம் இத்தனை பேர் வந்து வாகனத்துக்கு கீழே போய் வண்டியில் அடிபட்டிருக்காங்க. இன்னைக்கு வந்து நாமக்கல்லையும் அந்த நிகழ்வு நடந்திருக்கு. இதற்கப்புறமும் இவங்க அமைதியாக இருந்திருக்காங்க அப்படின்னா ஒன்று இவங்களை கண்டு பயந்துருப்பாங்க, இதனால் நமக்கான வாக்குகள் போயிருமோ அப்படிங்கிற ஒரு கணக்கை போட்டிருப்பாங்களே தவிர நேர்மையாக உண்மையாக இந்த விஷயங்கள் மக்களுக்கு ஆபத்தாக இருக்கு, மக்கள் இதனால் பாதிக்கப்படுறார்கள் என்று உணர்ந்திருந்தால் திமுக நிச்சயமாக நடவடிக்கை எடுத்திருக்கும்.
ரைட்.
அது வந்து திமுகவின் தவறும் சரி, திமுக ஒரு மிகப்பெரிய கணக்கு போடுது. என்னன்னா, ஒன்று தன் பக்கம் விஜயை அணைத்துக் கொள்ளலாம், இல்லை தனக்காக
ஆல்ரெடி அங்கே ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குன்னு அவங்களே சொல்லிட்டாங்க, அந்த இடத்துல இருக்கக்கூடியது.
இல்லை தனக்கானது என்றால் இவரின் வாக்குகள், நான் ஒரு கணக்கு சொல்கிறேன், தவெகவின் வாக்குகள் யாரிடம் போய் சேர்ந்துடக்கூடாது, அக்யூமுலேட் ஆகிடக்கூடாது.
ஓகே.
அது அதிமுக பக்கமோ பாஜக எல்லாம் கூட்டணியாக இருந்து விட்டாலோ இவர்களுக்கு ஆபத்து.
ம்
தனியாக நின்றால் மட்டுமே இவர்களுக்கான வாக்குகளை பிரித்து நிற்க முடியும். அதனால் இவர்கள் ஒரு கணக்கு போட்டு தன் கைக்குள் இவர்களை வைத்துக் கொள்ளலாம் என்று ஒரு கணக்கு போட்டாங்க. அதுக்கு தான் இந்த எஸ்ஐடி ஆரம்பித்ததாக இருக்கட்டும், இல்லை ஆதவர்ஜுனா மீது எதுவும் நடவடிக்கை எடுக்காமல்
அப்படிதான் இது நகருகிறது. ம்
ஒரு நபர் ஆணையம்.
இருக்கட்டும், ஒரு நபர் ஆணையத்தை போட்டுட்டு இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேனே, சீமான் அண்ணன் அவர்கள் ஒரு மேடையில் பேசுகிறார், 10 மணி கூட்டம், 10:10க்கு பேசுகிறார், 10 நிமிஷம் அதிகமாக பேசுகிறார்.
ம்
வழக்கில் முதல் ஆளாக A1 அக்யூஸ்டாக சீமான் அண்ணனும் சேர்க்கப்பட்டு இருக்கார்.
சரி,
இது மாதிரி 50க்கும் மேற்பட்ட வழக்குகள் இன்னைக்கும் நடந்துட்டு இருக்கு. ஆனால் இந்த வழக்கில் ஏன் A1 ஆக விஜய் அவர்களை சேர்க்கப்படலை?
ரைட்.
அதுக்கான காரணம் என்ன? ஏன் சேர்க்கலை?
ரைட். இதன் மூலியமாக நீங்கள் சொல்ல வருவது
அதிமுகவும் சரி திமுகவும் சரி தேர்தல் கணக்குக்காக உண்மையை மறைப்பதற்காக ஒரு நாடகம் ஆடிக்கொண்டிருக்காரு.
ரைட். திரு ஆதம் திஜனை நிறைவாக உங்ககிட்ட நான் கேட்க விரும்புறது.
அதிமுக என்ன உண்மையை மறைச்சிச்சு?
ரைட். இல்லை இல்லை, நம்ம பேசி முடிச்சிடலாம்.
அரசாங்கம் தான் உண்மையை மறைக்குது.
திரு சசிகுமார், உங்கள் நிறைவு பற்றி ரொம்ப சுருக்கமாக சொல்லுங்கள், டைம் ஆயிடுச்சு.
இல்லை எங்களை பொறுத்த வரைக்கும் சொன்னார் இல்லையா, ஏன் வந்து முதல்ல நீங்கள் பேசலை, முதல்ல நீங்கள் வந்து ஆதரவு சக்தியாக தானே, மறுபடியும் மறுபடியும் நாங்கள் அதான் தெளிவாக சொல்கிறேன். கட்சி தொடங்கும் போது எந்த ஒரு இடத்துலையும் நீங்கள் வந்து இந்த கொள்கையை அறிவிக்கிறேன் இப்படிலாம் எதுவுமே சொல்லலை.
ம்
முதல்ல ஒரு கட்சி உள்ளே வருது, நாங்கள் மறுபடியும் சொல்கிறேன், பாராட்டணும், வாழ்த்தணும், அதில் மாற்று கருத்தில் வரவேற்றோம்.
வரவேற்றோம்.
ஆனால் நீங்கள் உங்களோட நிலைப்பாடை அறிவித்ததுக்கு அப்புறம் எங்களோட ஸ்டாண்ட் என்ன இருக்குது அப்படின்னா, நீங்கள் செய்யக்கூடிய எல்லா விஷயத்திலும் இருக்கக்கூடிய குறைகளை மட்டும் சுட்டி காட்டுறோம். அதில் வந்து நீங்கள் ஒரு கட்சியாக நீங்கள் இந்த மண்ணில் வந்துட்டீங்க, எல்லாருக்குமாக ஒரு கட்சியை தொடங்கியிருக்கீங்க. தவெக உறுப்பினர்களுக்கு மட்டுமான அந்த கட்சியா அது? இல்லைல்ல, ஒட்டுமொத்த மக்களுக்காக.
நடித்தாலே போதும் நாட்டை ஆளும் தகுதி இருக்குன்னு சொல்லி தூக்கி கொடுக்குறோன்னு சொல்றது வந்து அவரும் ஒரு டைரக்டராக இருந்து வந்தவர் தானே.
இல்லை, அது டைரக்டராகி வரலையே, ஒரு வருஷம் தொடர்ச்சியாக சிறையில் இருந்திருக்காரு. இன்னைக்கு வந்து தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் அதுதான் ராஜகம்பீரன் சொன்னார் இல்லையா, இவங்களும் சொன்னாங்க இல்லையா, அரசியலில் வந்து இவர்கள் வந்து நேரடியாக ரசிகர் மன்றத்தை வைத்து வரல.
இல்லை, டைரக்டராக இருந்ததுக்கு அப்புறம் தானே அரசியல்வாதியா வந்தாரு. அதுதான் நான் கேட்குறேன். ம்
நல்லா புரிஞ்சுக்கங்க, ஒரு வருட காலம் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் உள்ளே இருந்திருக்காரு. இன்னைக்கு வந்து இப்போ தடை செய்யப்பட்ட இயக்கம்னு சொல்லக்கூடிய பிரபாகரன் அவர்களை தூக்கி பிடித்து, அவர்கள் ஏந்திய கொடியை தூக்கி பிடித்து இன்னைக்கு வந்து 15 ஆண்டுகள் தொடர்ச்சியாக இந்த மண்ணில் மிகப்பெரிய மாற்றத்தை நிகழ்த்தியிருக்கார். அவரையும் நீங்கள் இவரை வந்து வெறும் ரசிகர் பட்டாது மட்டும் நீங்கள் இன்னும் வெளியிலே வரலாங்கிற அதை தான் சொல்கிறோம். நீங்கள் பண்ணையாராக இருந்து கொண்டு எல்லாரையும் என் வீட்டுக்கு வாங்க, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என் வீட்டுக்கு வாங்க, நல்லது கெட்டதுனா என் வீட்டுக்கு தான் வரணுங்கிறது இருக்குல்ல.
சரி,
இந்த அரசியல் முறையே மிகப்பெரிய மோசமான இதுங்கிறோம். இதை நீங்கள் வந்து இந்த மண்ணில் விதைக்காதீங்க, அது தவறான ஒரு புரிதலை கொண்டு போய் நிறுத்துன்னு சொல்கிறோம். அவ்வளோதான் எங்களோட இதை தவிர கட்சியை நாங்கள் அதை எப்படி சொல்கிறது, பிளைண்டாக எதுக்குறோம், இந்த கட்சி வரவே கூடாது அப்படிலாம் கிடையாது.
ரைட்.
இந்த கட்சியின் செயல்பாடுகள் எல்லாத்துக்கும் விமர்சனத்துக்கு உட்பட்டு இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கீங்க, அது தவறானதுன்னு சொல்கிறோம்.
திரு விக்னேஷ்.